Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 20/10/2025 ஒரு அற்புதமான திருநாள். என்ன திருநாள்? தீபாவளி திருநாள். அந்த தீபாவளி திருநாளில் சிறப்பான அன்னதானத்திற்கும் வஸ்திர தானத்திற்கும் சாய் மகிமா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நாளில், பாபாவுக்கு பிடித்த திருநாளில் ஒன்றான இந்த தீபாவளி திருநாளில் ஷீரடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலில் உள்ள குழந்தைகளுக்கும் மற்றும் ஷீரடியை சுற்றியுள்ள ஏழை எளிய மக்களுக்கும் இந்த அன்னதானத்தையும் வஸ்திர தானத்தையும் வழங்குவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்று சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பான அன்னதானத்திலும் வஸ்திர தானத்திலும் பங்கேற்கும் அத்துணை சாய் பக்தர்களுக்கும் ஒரு அற்புதமான அருள் பரிசை அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். என்ன அருள் பரிசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்று தீபாவளி அன்று சமாதி மந்திரில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த நாணயங்கள், லக்ஷ்மி பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க இல்லையா, அந்த லக்ஷ்மி பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த நாணயமோ அல்லது ரூபாய் நோட்டோ உங்கள் வீடு தேடி வரும். உங்களுக்கு செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பான வழிபாட்டிற்கு ஒரு பொருளை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி தேங்காய்கள். இந்த லக்ஷ்மி தேங்காயை பற்றி நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது எனக்கு. இந்த தேங்காயை பற்றி லால் கிதாப் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு சிறப்பான விஷயம் ரகசியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம் வீட்டில் செல்வம் தங்குவதற்காக இந்த 3 தேங்காய்களை, அதாவது இந்த லக்ஷ்மி தேங்காயில் 3 தேங்காய்களை, சின்ன சின்னதாக இருக்கும், இந்த 3 தேங்காய்களை நம்முடைய கஜானாவில் நம்ம பணம் வைக்கிறவங்களையும் அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் மல்லிகைப்பூ போட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு வந்தோம்னு நம் வீட்டில் செல்வம் தங்கும் என்பது ஐதீகம் என்று அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் சாய் மகிமா என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, உத்தரப்பிரதேசத்திலும் ஹிமாலயத்திலும் கிடைக்கும் இந்த அற்புதமான லக்ஷ்மி தேங்காய்களை உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். 3 தேங்காய் உங்கள் இல்லம் தேடி வரும். அதோடு கூட தாமரை மாலை அற்புதமாக உங்கள் தேடி வரும். இந்த பொருட்களையெல்லாம் வைத்து நம்ம வீட்டில் பூஜிக்கும் போது நம் வீட்டில் செல்வம் தங்கும் என்பது ஐதீகம். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். வருகின்ற 20ஆம் தேதி தீபாவளி திருநாள் அன்று ஷீரடியில் சிறப்பான அன்னதானத்திற்கும் வஸ்திரதானத்திற்கும் சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அப்படி பங்கேற்கும் போது சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அற்புதமாக வழியாக அமையும். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் 3 பரிசுகள் காத்திருக்கிறது. ஒன்று, சமாதி மந்திரில் வைத்து பூஜிக்கப்பட்ட நாணயமோ அந்த ரூபாய் நோட்டோ நம் இல்லம் தேடி வரும். இரண்டாவது, அற்புதமான செல்வ செழிப்பை தங்க வைப்பதற்காக நம் வீடு தேடி லக்ஷ்மி தேங்காய்கள் நம்மை தேடி வரும்.
அதோடு கூட தாமரை மாலையும் தேடி வரும். எல்லா பரிசுகளையும் பெற்றுக்கொண்டு சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.